பள்ளிவாசல் கிராம பஞ்சாயத்தில் 5ஆம் வார்டான போதமேடு பகுதியில் சாலை ஓரத்தில் குவிந்துள்ள குப்பைகள் பொதுமக்களுக்கு சிரமத்தை ஏற்படுத்தியுள்ளது. குவிந்துள்ள குப்பைகளின் மூலம் சுகாதாரக்கேடு ஏற்படும் அபாயமும் ஏற்பட்டுள்ளது. இங்கிருந்து வரும் துர்நாற்றத்தால் குழந்தைகள் உட்பட உள்ளவர்கள் சிரமப்பட்டு வருகின்றனர். பள்ளிவாசல் கிராம பஞ்சாயத்தில் உட்பட்ட போதமேடு பிரபல சுற்றுலா தலங்களில் ஒன்றாகும். தினந்தோறும் ஆயிரக்கணக்கான சுற்றுலா பயணிகள் இங்கு வந்து செல்கின்றனர். பள்ளிவாசல் ஊராட்சி 5ஆம் வார்டில் உட்பட்ட இங்கு ஏராளமான தங்கும் விடுதிகள் மற்றும் வீடுகளும் உள்ளன. ஆனால் இந்த பகுதியில் கழிவுகள் மேலாண்மை என்பது கேள்விக்குறியாக மாறி வருகிறது. கழிவுகளை கொட்டுவதற்கு ஊராட்சி சார்பில் பல்வேறு திட்டங்கள் கொண்டு வந்த போதும் அவை ஒன்றும் செயல்பாட்டில் இல்லை என்பதுதான் உண்மை. இங்கு வசிக்கும் மக்களும் தங்கும் விடுதிகளும் சாலை ஓரங்களில் குப்பைகளை கொட்டி செல்வது தொடர்கதையாக மாறியுள்ளது. தற்போது குப்பை கழிவுகளுடன் காய்கறி மற்றும் இறைச்சி கழிவுகளும் கொட்டப்பட்டு வருகின்றன. இதனால் சுற்றுப்புற சூழல் பாதிக்கப்படுவதுடன் சில நாட்களாக இப்பகுதியில் துர்நாற்றமும் அதிகரித்துள்ளது. குப்பையிலிருந்து வீசப்படும் கழிவுகளை உண்ணவரும் நாய்கள் மற்றும் ஆடுகள் போக்குவரத்திற்கும் இடையூறாக மாறியுள்ளன. இந்த பகுதியில் கண்காணிப்பு கேமராக்களும் இல்லை என்பதால் சமூக விரோதிகள் இரவு நேரங்களில் அதிகளவில் குப்பைகளை கொட்டி செல்கின்றனர். சாலையோரங்களில் வீசப்படும் குப்பை குவியல் குவியலாக இருப்பதால் மழை பெய்யும் நேரங்களில் இப்பகுதியில் துர்நாற்றம் அதிகரிப்பது இந்த வழியில் செல்லும் பள்ளி குழந்தைகளுக்கும் வயதானவர்களுக்கும் சுற்றுலா பயணிகளுக்கும் தொற்று நோய் அபாயத்தை ஏற்படுத்தியுள்ளது. அதே நேரம் ஊராட்சி இதற்கு முன்பு கழிவுகளை சேகரித்து இந்த பகுதியில் தீ வைத்து எரிக்க ஒரு நபரை நியமித்ததாகவும் தற்போது இந்த நபருக்கு ஊதியம் கொடுக்காததால் கழிவுகளை சேகரிக்கும் பணி நின்றுவிட்டதாகவும் கழிவுகளை சேகரிக்க தற்போது யாரும் வருவதில்லை என்றும் வார்டு உறுப்பினரிடம் பலமுறை புகார் கொடுத்தும் பலனில்லை என்றும் இப்பகுதி மக்கள் தெரிவித்துள்ளனர்.
நாங்கள் வந்து கிட்டத்தட்ட 40 வருஷமாக குப்பை போட்டுக்கிட்டு இருக்கோம். ரோட்டுக்கு மேலே போட்டுக்கிட்டு இருந்தோம். போட்டுக்கிட்டு இருக்கும்போது பஞ்சாயத்து நாலு விட்டு அது முதல்ல வந்து மாதம் மாதம் ஒரு 2000 3000 கொடுத்து சம்பளம் கொடுத்து அள்ளி போட்டுக்கிட்டு இருந்தாங்க. தீ வச்சுக்கிட்டு இருந்தாங்க. அந்த வயசு இருக்கிற ஆள் தான் அள்ளி தீ வச்சுக்கிட்டு இருந்தார். அந்த ஆளுக்கு பஞ்சாயத்துலேயே சம்பளம் கொடுக்காம அந்த ஆள் வேலை செய்கிறதில்ல. அதுக்கப்புறம் கீழ்ப்பக்கம் போட்டோம். கீழ்ப்பக்கம் போட்டதுக்கு அள்ளி கம்பெனிக்காரங்க அள்ளி ரோட்டில் போட்டாங்க. அப்புறம் நாங்கள் எல்லாம் போராட்டம் பண்ணோம். போராட்டம் பண்ணி போலீஸ் வேறு வந்துருந்துச்சு. வந்து கூட அதுக்கு தீர்மானம் வரல. அப்புறம் போட்டுக்கிட்டே இருந்தோம். அப்புறம் திருப்பி வந்து கம்பெனிக்காரங்க வந்து ரெண்டு பக்கம் வேலி அடைச்சிட்டாங்க. இப்போ ரோட்டில் தான் போட்டுக்கிட்டு இருக்கோம், வேறு வழியே இல்லை. போடுறதுக்கு எங்களுக்குள்ள பொது யார்கிட்டையுமே அரை சென்ட் ஒரு சென்ட் இடம் தான் இருக்குது. குப்பை போடுற இடம் இல்லை. இத்தனை ரிசார்ட்டுக்காரனுக்கு யாரும் பார்க்குறதில்ல, மெம்பரும் பார்க்குறதில்ல, ஒன்றும் சொல்கிறதும் இல்லை. என்ன செய்யறதுக்கு என்ன தீர்மானம்? ரோட்லேயே கிடக்கு. பக்கத்தில் பால்வாடி இருக்குது, அங்கன்வாடி இருக்குது, இவ்வளோ ஏரியா இருக்குது. யாரும் ஒன்றும் கண்டுக்கிறது இல்லை. இதுக்கு என்ன செய்யணும்? ஒன்றும் தீர்மானம் நீங்கள் தான் முடிவு பண்ணணும்.
மேலும் சாலையோரங்களில் குப்பைகள் கொட்டுவதை கண்காணித்து உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். S Selvaraj, news bureau, Adimali.